எபிசோடில் விஜய்சேதுபதி ரொம்ப மட்டமாக நடந்துக்கிட்டாரு. இன்றைக்கி எபிசோடு ஆரம்பிக்குது. கனியோட கேப்டன்சி எப்படி இருக்குது அப்படின்னோடனே Kamaruddin வந்து கையை தூக்கி அவர் தான் சொல்கிறாரு. அவர் சொல்கிறது விஜய் சேதுபதிக்கு புரியலையாமா, கனிக்கு வந்து புரியலையாமா, உடனே புரியலை, பார்வதிகிட்ட வந்து நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்னு பார்வதிகிட்ட அவர் சொன்னோடனே சொல்லிக்கிட்டு இருக்காரு. உடனே வந்து ஜெயிலில் பேசுறீங்களா வெக்கம் கட்ட வேலை அப்படிங்கிறாரு. கனி வந்து எனக்கு புரியலை அப்படின்னோடனே எனக்கும் தான் புரியலை, Kamaruddin பேசுகிறது எனக்கு தான் புரியல, ஏதோ புரிஞ்ச மாதிரி வச்சுருப்பேன், நானும் வந்தேருந்தே ட்ரை பண்ணிருக்கேன் அப்படின்னு மட்டம் தட்டி ரொம்ப டிகிரேட் பண்ணுறாரு. நான் என்ன கேட்குறேன் விஜய் சேதுபதிட்ட, சார் எல்லாருமே பேசிடுவாங்க சார், நீங்கள் ஒரு நல்லா பேசுகிறீங்களா, நீங்களே இப்படி தான் பேசுகிறீங்க, அப்போ ஒருத்தவங்களுக்கு எப்படி எப்படி வருமோ அப்படி இப்படி தான் பேசுவாங்க. ஆனால் அதை வந்து இழிவுபடுத்துறதா இருக்குல்ல. விஜய் சேதுபதி வந்து ரொம்ப கேவலமாக ரொம்ப சீப்பாக அந்த ஆள் சொல்கிறான் பாருங்க அந்த திவார், அதே மாதிரி சீப்பாக நடந்துக்கிறாரு. அப்போ Kamaruddin வந்து தெளிவாக சொல்கிறார், இவங்க வந்து ரெண்டு மாதிரி இருக்காங்க, அந்த டீம்கிட்ட வந்து அவங்க எது செஞ்சாலும் கேட்க மாட்டேங்கிறாங்க, இந்த பக்கம் எது செஞ்சாலும் கேட்குறாங்க, அவங்க ஒன் சைடாக இருந்தாங்க அப்படிங்கிறத சொல்கிறார், தெளிவாக தான் சொல்கிறாரு. ஆனால் அதுக்குள்ளே வந்து அவர் சொல்கிறக்கூடிய அந்த மெத்தட் இருக்குல்ல, அது ஒரு இன்சிடென்ட்டோட சொல்கிறாருல, இந்தந்த இன்சிடெண்ட்டில் இப்படி இப்படி அவங்க இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு மாதிரி இருக்காங்கிற, அது வந்து இவர் புரியலையா. இதெல்லாம் வந்து எப்படி இருக்குன்னு தெரில. கனியை வந்து எந்திரிச்சோன்னா எனக்கு புரியலைன்னொன்னே எனக்கும் புரியலை, யாருக்குமே புரியல, யாருக்குமே புரியலை. அப்படியே அந்த வீடே சேர்ந்து வந்து கமருதீனை வந்து டார்கெட் பண்ணி அவரை வந்து இது பண்ணுறாங்க. ஆனால் கனி வந்து தப்பிச்சிருன்னு பார்த்தா, ஆனால் கனி வந்து சிக்கிடுச்சு. கரெக்டாக வந்து துஷாரும் வியானாவும் கனியோட மோத்திரை வந்து கிழிச்சு விட்டாங்க. வியானா சொன்னது இன்றைக்கி சொன்னது வியானா சரியான, இன்றைக்கி தான் வியானா பேசினதை நான் முழுசாக பார்த்தேன், சரியான செருப்படி. அதாவது இவங்க ஃபேவரிசம் பார்க்குறாங்க கனி, இந்த மாதிரி எஃப்ஜே ஆதிர சபரின்னா அவங்க ஃபேவரிசம் பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லி உடனே ஃபேவரிசமாக எங்கே பார்த்தாங்க அப்படின்னோடனே இந்த மாதிரி எஃப்ஜே வந்து நான் தூங்க தான் வந்திருக்கிறேன், தின்னுட்டு தூங்குறேன் அப்படின்னு சொல்லி என்ன கேட்குறேன். அதை பற்றி கனி வந்து எனக்கு அவனை வந்து கண்டிக்க மாட்டாங்க. அதே நான் வந்து ஏதாவது அவனை வந்து இப்படி லைட்டாக மோத்த காமிச்சா கூட என்னை வந்து கண்டிக்கிறாங்க, அப்போ இவங்க வந்து ஃபேவரிசம் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி வச்சு செஞ்சாங்க. உடனே கனி வந்து இல்லை எந்த இடத்துல நீங்கள் மூஞ்சியை காத்துன அப்படின்னோடனே டக்குன்னு ஆதிர மேட்டில் ஆதிரிட்ட சண்டை வரும்போது நீங்கள் இந்த மாதிரி சொன்னீங்க அப்படின்னு கனியை வச்சு உரி உரின்னு உரிச்சிச்சு இந்த வியானா. அதுக்கப்புறம் வந்து ஏன் நீங்கள் வந்து பாடி லாங்குவேஜ் வந்து அவர் எஃப்ஜே காட்டும் போது நீங்கள் வந்து கேட்கல, எஃப்ஜே பாடி லாங்குவேஜ் காட்டுறேன் அப்படின்னு காட்டுறானான்னு கேட்டோன்னே எஃப்ஜேவே கை தூக்குறான். அப்போ எவ்வளோ தெனாவட்டாக உட்காந்துருக்கான் அவனை வந்து பேசுகிறதுக்கு துப்பு கட்ட இந்த விஜய் சேதுபதி கமருதீனை தேவையில்லாமல் இது பண்ணி, அதே மாதிரி துஷார் வந்து கரெக்டாக பாயிண்ட் அடித்தான். இந்த மாதிரி நான் பல பேர் தூங்குறாங்க, கனி வந்து கேட்க மாட்டுறாங்க, கேப்டன்சி ஒழுங்காக பண்ணல, யார் தூங்குனது, அதான் கலை வாட்டர் மிலான் சார் திவார் தூங்கியிருக்காருன்னு வச்சு செஞ்சான். அதாவது கனியுடைய கேப்டன்சியை பற்றி அதில் ஒரு குறை இருக்குன்னா அது ஃபேவரிசம் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி பார்வதி கரெக்டாக சொன்னாங்க. முதல் பாயிண்ட்டு அந்த ஃபேவரிசம் இருக்குங்கிறதான் கமருதீன்னு சொல்கிறாப்புல, ஃபேவரிசம் இருக்குங்கிறதான் வந்து பியானா சொல்கிறாங்க, கெமி சொல்கிறாங்க, எல்லாம் சொல்கிறாங்க. ஆனால் அது வந்து விஜய் சேதுபதி Kamaruddin சொல்கிறது மட்டும் புரியலை அப்படின்னா இது எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி பாருங்கள். ரைட், இப்போ அடுத்த ஆஃப்டர் இன்டர்வியூவில் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு ரிவ்யூ பண்ணுறேன். உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.